ஹாய் உறவுகளே, வாங்க வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோன்னா கொழிஞ்சிக்காய் சாப்பாடு எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். யார் யாருக்கு கொழிஞ்சிக்காய்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். நிறைய கொழிஞ்சிக்காய் இருந்தது உறவுகளே. இருந்த கொழிஞ்சிக்காயெல்லாம் மொத்தமாக பறிச்சாச்சு. பறிச்சுட்டு இப்போ சாப்பாட்டுக்கு தேவையான கொழிஞ்சிக்காய் மட்டும் எடுத்துக்கிட்டு மற்ற கொழிஞ்சிக்காய் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். ஃப்ரிட்ஜில் வச்சா தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா மேலேருந்து கீழே விழுகும் போது அடிப்பட்டது எல்லாமே ஒரு மாதிரி கருப்பாயிடுது. பழம் டேஸ்ட்டாக இருக்கிறதில்ல. பாருங்கள் பழம் எவ்வளோ பழம் இருக்குது. பான் சட்டி வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம் உறவுகளே. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காய்ச்சதும் கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா வெடிக்கட்டும். நம்ம இதில் வந்து கடலப்பருப்பு உளுந்து பருப்பு எதுவும் சேர்த்தலை. கடுகு மட்டும்தான் இருந்தது. கடுகு மட்டும் சேர்த்துக்கணும். கடலைப்பருப்பு உளுந்து பருப்பு இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ தான் கடுகு வெடிக்குது. நல்லா வெடிக்கிட்டு இருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வெட்டி நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம் உறவுகளே. வெங்காயம் தான் பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து கச்சதமாக தான் உறவுகளே போடுறேன். ஏன்னா தம்பிங்களாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் வெங்காயம் நல்லா வணங்கட்டும் பொன்னிறமாக. நீங்கள் வெங்காயம் அதிகமாக வேணுன்னா கூட அதிகமாக சேர்த்துக்கலாம் உறவுகளே. பூண்டு கூட சேர்த்துக்கலாம். நான் பூண்டெல்லாம் சேர்த்தலை. வரமிளகாய் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வள வரமிளகாய் நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா வணக்கி விடலாம் எண்ணெயில். வெங்காயம் வணங்கிட்டு இப்போ வந்து நம்ம கடலக்கொட்டை சேர்த்த போகிறோம் உறவுகளே. கடலக்கொட்டை போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். கடலக்கொட்டை போட்டு அது நல்லா கடலக்கொட்டையை எண்ணெயிலே பொரியிற அளவுக்கு நல்லா பொரிஞ்ச பிறகு அப்புறமா கறிவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டும். கடலக்கொட்டையும் நல்லா எண்ணெயிலே பொரியணும் உறவுகளே. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து மஞ்சள் பொடி நான் இந்த எண்ணெயிலே மஞ்சள் பொடி சேர்த்துக்க போகிறேன். அப்புறம் சிக்கன் மசாலா கொஞ்சம் போடுறோம் உறவுகளே. எனக்கு சிக்கன் மசாலா போட்டால் பிடிக்கும். நீங்கள் சிக்கன் மசாலா வேணும்னா போடுங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா விட்டுருங்க. எண்ணெயிலே போட்டுறேன் அந்த சிக்கன் மசாலா நல்லா வணக்கி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம புழிஞ்சு வச்ச கொழிஞ்சிக்காய் தண்ணி வந்து அப்படியே விதையெல்லாம் எடுக்கல உறவுகளே. நீங்கள் என்ன விதை எடுத்துக்கலாம், நான் அப்படியே தான் ஊற்றுறேன் பாருங்கள். நம்ம விதையை வடிகட்டி எடுத்தோமா அதோட சொலைகள்லாம் இருக்குல்ல, அதுவும் நின்றுது. அதனால் வந்து நான் கொழிஞ்சிக்காய் சாறை வந்து வடிகட்டல, புழிஞ்சு விட்டுட்டு அதுலேயே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன் உறவுகளே.
உப்பு போட்டு நல்லா கிண்டி விடலாம். சாப்பாடு ரெடியாக அதுக்கு முன்னாடி விசில் விட்டு வச்சாச்சு. இந்த பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி வச்சா தான் பளபளன்னு வரும் பாருங்கள். மாற்றியாச்சு. நான் வந்து எப்பயுமே சாப்பாடு வெற வெறையாக வ வறுக்கிற சாப்பாடு அந்த மாதிரி செய்ய மாட்டேன். நல்லா வெ வெந்த பிறகு இது பாருங்கள், செக்கில் ஆட்டினா கடலக்கொட்டை எண்ணெயோடைய கலர் பாருங்கள், மஞ்சளாக எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்துக்குச்சு நல்லா. இப்போ நம்ம இறக்கி வச்சாச்சு. ரெண்டையும் சாப்பாடையும் வச்சாச்சு, அந்த கிரேவியும் வச்சுட்டு இப்போ சாப்பாட்டில் போட்டு கிண்ட போகிறோம். நல்லா உப்பு கம்மியாக இருக்குன்னா நைஸ் உப்பு தூவிக்கிறேன். உப்பு அதிகமாக போட்டால் அந்த வெங்காயத்துக்கு உப்பு அதிகமாக சேர்ந்துருது. கிளறியாச்சு பாருங்கள். இப்போ வந்து நான் செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் உறவுகளே. எண்ணெயும் ஆரமாக தான் உறவுகளே ஊற்றுவேன், அளவுக்கு அதிகமாகலாம் ஊற்ற மாட்டேன், கச்சிதமாக தான் ஊற்றுவேன். எப்படி இருக்குது பாருங்கள், கொஞ்சம் சாப்பாடு ரெடி ஆச்சு. அப்படியே சாப்பிடும் போதும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு தான் உறவுகளே நான் சாப்பிடுவேன். கடலக்கொட்டை எண்ணெய் ஆட்டினதுனால நல்லா வாசமாக இருக்கும். வாங்க சாப்.